ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் Mk vlogs. இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எப்படி வந்து விநாயகர் சிலை வந்து எப்படி போடுறோன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாம் வந்து காலையிலே போட்டாச்சு.
எப்பா இந்த பக்கம் தூக்கி ஒரு இது மூணி விட்டுட்டு போயிரு.
போட்டதெல்லாம் வந்து காஞ்சிருச்சு. காஞ்சதெல்லாம் எடுத்து வந்து ஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க. இருங்க, உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன்.
வைப்பா, அப்பாவை எடுத்துக்குவேன்.
இப்படி தான் வந்து போடணுங்க. இது மாதிரி தான் இருக்கும் அச்செல்லாம். இங்க பாருங்கள், இருங்க காட்டுறேன் லைனாக பாருங்கள். இதுதான் தலை, விநாயகரோட தலை. இப்படி தான் ஒவ்வொன்றா பார்ட் பார்ட்டாக நம்ம வந்து ஃபிட் பண்ணணும். ஒவ்வொன்றுக்கும் போடணும் மாவு அட்டை இதெல்லாம் வந்து தேய்ச்சி நம்ம போடணும். இதெல்லாம் போட்டது. இது வந்து பேக், தலையோட பேக். இது காஞ்ச பின்னாடி நம்ம என்ன பண்ணுவோங்கன்னா, இதை காஞ்ச பின்னாடி இதை எடுத்து எடுத்து இந்த பேக்கும் இந்த ஃப்ரண்ட்டு முன்னாடி பாகமும் பின்னாடி பாகமும் ரெண்டையும் சேர்த்து மாவு வச்சு ஒட்டுவோம். ஒட்டி அது வந்து காயணும். காஞ்சாதான் அது வந்து உடையாமல் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து தலை, இது வந்து உடம்பு, இது வந்து ஃப்ரண்ட் பீஸு, இது வந்து பேக்கு. இது வந்து போட்டாங்க. இது மேலே வந்து காஞ்சிருச்சு. காஞ்சதை தூக்கி இப்படி வச்சுருக்காங்க. இப்படி இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து 2 நாள் ஆச்சு போட்டு காஞ்சிருச்சு, தூக்கி வச்சுருக்காங்க. இதுதான் வந்து ஃப்ரண்ட் பீஸு உடம்புது. இப்போ வந்து இருங்க காட்டுறேன். பின்னாடி வந்து எதுவுமே இருக்காது. தெரியுதுங்களா? இந்த மாதிரி இருக்குதா? இதுதான் வந்து ஒரு செட்டு போட்டாச்சா. இந்த மாதிரி வந்து மாவு விற்பாங்க. இதோட இந்த பீஸ், இந்த பொம்மையோட இதோட பேக் பீஸ், அது பேக்கு. அது வந்து போட்டு இந்த மாதிரி சைடில் வந்து மாவு வச்சு இந்த ஃப்ரண்ட்டை தூக்கி அதில் வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க. அப்படியே வந்து செட்டாக உட்காந்துக்கும்.
போதுமாப்பா?
ஆமாம் தானேங்க?
ம்.
அப்படி தானே
அவ்வளோதான், மாவு வச்சாச்சு, தூக்கி போகிறோம்.
ஃபிட் பண்ணுறாங்க. இது காயறதுக்கு ஒரு நாள் ஆகுமாங்க?
ம்.
அவ்வளோதான், ஃபிட் பண்ணியாச்சு. அது காஞ்ச பின்னாடி அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ஆ,
பிடிச்சி இழுக்கணும். உள்ளே போய் திரும்ப ஜாயின் பண்ணணும்.
திரும்ப ஜாயின் பண்ணணுமா?
உள்ளே பேப்பர் போடணும்.
இந்த குட்டி அங்கே பாரு, அங்கே சாக்கு எடுத்துன்னு வா. அப்பா அப்பா உட்காரத்துக்கு இங்கே தான்.
பார்த்து போமா.
ஆ, இங்கே இங்கே தான் தூக்கின்னு வா. இல்லை, பெருசாக்கும் பாரு ஒன்று. ஆ, அப்போ இல்லைடா, இந்த கட்டின்னு பாரு, கட்டி வச்சுருக்கும் பாரு.
உள்ள மாவு வைக்கிறாங்க பாருங்க.
அது எடுத்துட்டு வா.
அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரண்ட்டு பேக் பீஸையும் வந்து நம்ம வச்சுருக்கோம்ல, அந்த சைடில் வந்து கேப் இருக்கும். அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணுறாங்க. மாவு வச்சு ஃபில் பண்ணிடணும். மாவு வச்சு ஃபுல்லாக நம்ம வந்து அடைச்சிட்டாங்கன்னா ஒரு நாள் வந்து நாளைக்கு ஃபுல்லாக வெயிலில் காயணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம அது வந்துடும். ஏங்க
ம்.
போதுமாப்பா மாவு?
எல்லா பொம்மையும் இதே மாதிரி தாங்க போட்டு வந்து இந்த மாதிரி தான் மாவு வச்சு நம்ம வந்து ஒட்ட வைக்கணும். என்னம்மா எங்கே விழுந்த? திரும்ப கஞ்சி போடணுமா? அதுக்கு கஞ்சி போட்டு பேப்பர் ஒட்டணும்.
ஆ
ஆ, இந்த மாவுக்கு கஞ்சி போட்டு பேப்பர் ஒட்டிடுவாங்க. இந்த பேப்பர் தான் ஸ்ட்ராங்கு. ஆமாம் தானேங்க? சின்ன பொம்மையும் பெரிய பொம்மை எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானேங்க செய்கிறது, போடுறது பொம்மை.
ஆமாம், இதே மாதிரி தான் எல்லா பொம்மைக்கும். சின்ன பொம்மையிலேருந்து கையிலேருந்து தலையிலேருந்து எந்த சைஸ் போட்டாலும் இதே வேலை தான்.
ம்
ஒரு பொம்மை வரத்துக்கு கிட்டத்தட்ட 3-4 நாள் ஆயிரும்.
ஃபினிஷிங் ஆகி வரக்கு.
ஆமாம், போட்டு எடுக்கிறது 2 நாள், ஃபினிஷிங்க்கு ஒரு நாள் ஆகும்.
ஆ ம்.
அப்போ 3 நாள் பக்கம் ஆயிடும்.
இதில் என்ன கஞ்சிங்க நம்ம யூஸ் பண்ணுறது?
கிழங்கு மாவு.
மரவள்ளி கிழங்கு மாவு தானே?
ஆமாம், தண்ணியில் போட்டால் கரைஞ்சா மீனுங்களாம் சாப்பிடுது.
மரவள்ளி கிழங்கு.
அப்படியா?
ஆமாம், அந்த மீனுங்களாம் சாப்பிட்றதுக்கோசரம் தான் கிழங்கு மாவில் செய்கிறோம்.
ம். சில பேர் கேட்டிருந்தாங்க, என்ன ஒர்க் பண்ணுறீங்க, விநாயகர் ஒர்க்குனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கல்ல, அவங்களுக்காக இந்த வீடியோ பாருங்கள். இப்படி தான் நாங்கள் பொம்மை போடுவோம்.
போதுமாப்பா?
இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து போட்டாச்சு, போட்டு இதை எடுத்தாச்சு. திரும்ப இது வந்து நாளைக்கு காலையில் இது வந்து அமுத்துவாங்க. மாவு உருட்டி அமுத்தி இதே மாதிரி காய வைக்கணும்.
அது ஒரு நாளைக்கு.
அது ஒரு நாளைக்கு, இது ஒரு நாளைக்கு.
அதோடைய ஆட்சி தான் இது.
எதோட ஆச்சு?
அந்த ஃப்ரண்ட்டு தான் இது மேலே இருக்கிறது.
ஓ அப்படியா?
இதுதான் அது.
ஆஹா. இதோட ஃப்ரண்ட் பீஸ் தான் இதாமாங்க. இப்போ அதுலேருந்து எடுத்தது தான் இந்த ஃப்ரண்ட்டு.
அதுலேருந்து எடுத்த மாடல் தான் இது.
இது வந்து பார்த்திங்கன்னா அடியில் இருக்கிறது பேக்கு. இந்த ரெண்டையும் இப்போ வந்து வச்சு மாவு வச்சு பேப்பர் போட்டு ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து இந்த வெடிப்பெல்லாம் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் வந்து மாவு வச்சு நிறைய வேலை இருக்குது. உண்ணி ஃபினிஷிங் ஆகிறதுக்குன்னு நிறைய வேலை இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து உடம்பு மட்டும்
இல்லையா?
அதெல்லாம் போடாதுன்னு தான் சொல்றேன்.
ஃபிட் பண்ணி நம்ம வந்து ஜாயின் பண்ணி வைக்கிறோம், அவ்வளோதான். ஏங்க ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஃபினிஷிங் வேலை நிறையா இருக்குது. இதில் ஃபினிஷிங் தான் அதில் பயங்கரமான வேலை. ஆ
இதெல்லாம் சீக்கிரமாக பண்ணிடலாம். ஃபினிஷிங் பண்ணுறது தான் லேட்டு.
ஆமாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த பேக் பீஸ் எல்லாம் இப்போ வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ இதுக்கெல்லாம் அங்கே போட்டுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, ஜாயின் பண்ணுறாருல்ல, அதே மாதிரி இதுக்கெல்லாம் வந்து ஜாயின் பண்ணணும். அங்கே போட்டிருக்கிறதெல்லாம் அந்த பொம்மைக்கு, அப்புறம் இந்த சின்ன பொம்மை இது, அப்புறம் இங்கே இருக்கிறது, இங்கே இருக்கிற பொம்மை, இது எல்லாத்துக்கும் வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸை வந்து இப்போ ஜாயின் பண்ணி நான் சைடில் வந்து மாவு வைப்பாங்க.
இதெல்லாம் நாளைக்கு தான் வரும்.
பாப்பா கம்முன்னு இருமா. இதுதாங்க நம்ம ஒர்க்கு டெய்லி. ஏங்க பேப்பர் ஒட்டிட்டியாங்க?
ஓட்டி நினைக்கிறேன்.
இது என்ன பேப்பருங்க?
என்ன பேப்பரா?
ஆ சிமெண்ட் பேப்பரா?
சிமெண்ட் பேப்பர் வந்துருந்துச்சு ஃபஸ்ட்டு.
ஆ
இப்போல்லாம் வந்து பிளாஸ்டிக். ம்
என்ன பொம்மை வச்சுட்டு தானே நீ வந்து மாவு வைப்பீங்க, இப்போ என்ன மாவு வச்சுட்டு பொம்மை இது பண்ணுறீங்க, எதுக்காக இப்படி?
அதுவா?
ஆ
இது வந்து உள்ளது வந்தால் கை எட்டாது, சின்ன பொம்மை இல்லை, நான் உள்ள தூர முடியாது.
ஆ ஆ
அதனால மாவு வச்சுட்டு மேலே தூக்கி வச்சு அமுத்தினா அது ஒட்டிக்கும்.
ஓஹோ,
பெரிய பொம்மையாக தான் உள்ளது வந்து ஒட்டலாம்,
சின்ன பொம்மைக்கு அப்படி வைக்க முடியாதா?
அப்படி வைக்க முடியாது.
அதனால இந்த மாதிரி மாவு வச்சிடணுமா நம்ம ஃபஸ்ட்டு?
ஆமாம், ஃபஸ்ட்டு மாவு வச்சுட்டு எடுத்து மேலே பொம்மையை போட்டு கமுக்க வேண்டியது தான்.
ஆ இப்படி வச்சிடணும். சின்ன பொம்மைக்கு உள்ளே தூர முடியாது, பெருசுக்கெல்லாம் நம்ம பொம்மை வச்சுட்டு மாவு வச்சுக்கிறோம்.
ஆமாம்,
இது எத்தனை அடி?
இது வந்து 4 அடி.
மலை ஏற்றுனா 4 அடி.
ஆமாம், மனை ஏற்றினா 4 அடி. இது 3 அடி இப்போ இருக்குது.
ம்
மனை ஏற்றினா 4 அடி. ஒரு அடி மனை ஏற்றுவோம்.
ம்
இப்போ அவ்வளோ கை எட்டுற வரைக்கும் உள்ளே போய் உட்காந்து மாவு வைக்கணும்.
ம் எங்களுக்கு இதுதாங்க வேலை, இதுதான் ஒர்க்கு, எங்கள் தொழில் இதுதான், இதுதான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்க, எத்தனை மாதம் நம்மளுக்கு இந்த ஒர்க்குங்க?
7 மாதம்.
7 மாதம் இந்த வேலை, விநாயகர் வேலை. 7 மாதமாக நாங்கள் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கோம். அந்த பொம்மையெல்லாம் போட்டு சேர்த்து வைக்கணும், ஆமாம் தானேங்க?
ம் நாம் வெளியில் இடம் கொடுக்கணுமில்ல.
ம் ஹோல்சேலுக்கு தரணும்ல, நம்மளும் ரீட்டெயிலும் விற்கிறோம். அதனால்
மித்தவங்களாம் அவங்கவுங்களுக்கே பொம்மை போட்டுப்பாங்க. நம்ம ஹோல்சேல் தரதுனால நம்ம ஃபஸ்ட்டே ஸ்டார்ட் பண்ணணும்.
ம்.
எல்லாரும் மே மாதம் ஏப்ரல் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஆ.
நம்ம ஹோல்சேலில் வெளியே தரதுனால
நம்ம முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இதுதான் மாவு. இந்த மாதிரி மாவு வந்து பிசைஞ்சு வச்சுக்கணும். இது வந்து பேப்பருங்க. பேப்பரில் வந்து பசை தடவி அந்த கஞ்சியை தடவி தான் அந்த மாவு பூசின இடத்துல நம்ம ஒட்டுவோம். அந்த கஞ்சி காசுறது ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். ஏங்க, ஒரு நாளைக்கு எத்தனை பொம்மை நம்ம போடுறோம்?
காலையில் 6 மணிக்கு வருவோம்.
ஆ.
மாவை பிசுக்கி போட்டால் 3 பேர் வேலை செய்வோம்.
ம்.
3 பேர் வேலை செஞ்சாங்கன்னா 5 பீஸ் அமுத்துவோம், அவ்வளோதான்.
ம்.
அதுக்கே 11 மணி ஆயிரும். அதுவும்
அதுக்கப்புறம் திரும்ப அது காய விட்டு ஒரு 4 மணி.
இப்போ இது பாரு, இதெல்லாம் வந்து நேற்று அமுத்து அந்த காலைல, இன்னைக்கு மதியம் வந்து பிடுங்கி எடுத்து கமுத்து போட்டு ஒட்டியிருக்கோம்.
ஆ. ம். ம்.
இன்னைக்கு காலைல அமுத்து அந்தாட்டுக்குது.
ம்.
அது வந்து நாளைக்கு அப்படியே மாற்றி மாற்றி செய்ய வேண்டியது தான்.
ம்.
அந்த அச்சில் ஒரு நாள், இந்த அச்சில் ஒரு நாள், அப்படியே மாற்றி மாற்றி போட்டுகிட்டே இருக்க வேண்டியது தான்.
ஏங்க, எல்லாம் ஃபிட் பண்ணிட்டீங்களா?
ஆ, ஃபிட் பண்ணிட்டேன்.
அப்போ இங்கே இருக்கிறது இதுக்கெல்லாம்
அதெல்லாம் காலைல போட்டால் திரும்ப நாளைக்கு தான் தூக்கி ஃபிட் பண்ணணும்.
காயில் உண்ணி காஞ்ச பின்னாடி ஃபிட் பண்ணிக்குவீங்களா?
ஆமாம் ஆமாம், இது நேற்று போட்டது, அது இன்னைக்கு காலையில் போட்டது,
ஆ. ம். சரி
அது நாளைக்கு தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் ஒர்க்கு. டெய்லி எங்களுக்கு இதுதான் ஒர்க்கு. இந்த வேலை தான் நாங்கள் செய்கிறோம்.
ம்.
எப்படி விநாயகர் சிலை போடுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கோம். பாருங்கள் நம்ம வீடியோஸ்க்கு.
இது சிம்பிளாக தான், இது ஒன்றும் ஃபுல் வீடியோவில் எவ்வளோ எவ்வளவோ இருக்குது.
இன்னும் நிறையா வீடியோஸ் வரும். வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வீடியோஸ் போடுறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.